Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு DIML vlog video தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ லாஸ்ட் சண்டே எடுத்தது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையில் எழுந்து வந்ததும் ஒரு 4 பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை, கருப்பு திராட்சை, இன்னொரு இந்த திராட்சை இருக்கும் பார்த்தீங்களா, அது வால்நட்டு, அப்புறம் ஒரு 2 அத்திப்பழம், அது கூடயே ஒரு 2 பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் போல் ஊற விட்டுற போகிறேன். யாருக்கு இவ்வளோ ஹெல்த்தியான ஒரு மிக்சர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகத்துக்குட்டிக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மகத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்கான், கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இப்போ பாப்பா 2 பேர்த்துக்கும் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா. ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தம்பி வந்து இங்கே இருந்தானா அவங்க கூட பாப்பா 2 பேரும் விளையாடுவாங்க, எல்லாத்துக்குமே ஒரு இதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தோம் தம்பியை. இந்த லீவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே போகலை. போன லீவ்லையெல்லாம் கன்னியாகுமரி எல்லாம் டூர் போனோம், சென்னை போய் இருந்துட்டு வந்தோம், நிறைய பக்கம் ஊரெல்லாம் சுற்றி பார்த்தோம். ஆனால் இந்த லீவில் எங்கேயுமே போகலை. வள்ளிகும்மி சாயந்தரம்னா இருக்குது டெய்லியுமே. அது இல்லாமல் சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கிளாஸும் இருந்தது. அதனாலேயே இந்த லீவுக்கு எங்கேயுமே போகலை. லாஸ்ட் 1 வீக் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கிளாஸும் லீவ் விட்டாங்க, வள்ளிகும்மியும் லீவ் விட்டாங்க. சரி, அதனால் மகத்துக்குட்டியை கூட்டிகிட்டு வரலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம் நம்ம வீட்டுக்கு. அந்த ஊற வச்ச நட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழத்தை விதை எடுத்துட்டு மற்றது எல்லாத்தையும் அப்படியே பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் வந்து போட்டுட்டேன். அது கூடயே நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழத்தை அப்படியே அரிஞ்சு போட்டுட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த நட்ஸ் எல்லாம் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை இதுலேயே வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப தேவையில்லை. இதுலேயே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து வடிகட்டுறனாலும் வடிகட்டிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மண்ணுக்கேது இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு முறை வந்து வடிகட்டிட்டேன். குட்டி பையனுக்கு நல்லா ஹெல்த்தியான காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சாருக்கு இப்போ 10 மாதம் ஆச்சு. 8 மாதத்துல எல்லாம் எட்டி வைக்கணும். பொட்டை பிள்ளைங்களா இருந்தால் கண்டிப்பாக 8 மாதம் பொழுது எட்டி வச்சுருவாங்க, மேக்ஸிமம் வச்சுருவாங்க. சன்சி வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் பொழுது எட்டி வைக்க ஆரம்பிச்சுட்டா. சுகஸ்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் 12 மாதத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவள் கொஞ்சம் லேட்டு தான். ஆனால் பொண்ணுங்க வந்து எப்போவுமே ஸ்பீடாக செய்வாங்க. பெண் குழந்தை வந்து எப்போவுமே ஸ்பீடாக செய்யும். ஆண் பிள்ளை பையன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் செய்வாங்க. ஏன்னா என் தங்கச்சிக்கு ரெட்டை குழந்தை, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பொன் பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டக் டக் டக்குன்னு செஞ்சுட்டா. அதுக்கப்புறம் தான் தம்பி தவறதாகட்டும், குப்புற உழுகிறதாகட்டும், நடக்கிறதாகட்டும் எல்லாமே லேட்டாக தான் செஞ்சான். அப்போ தான் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுது. அதுவும் இல்லாத நிறைய பேர் சொல்கிறவங்களும் சொன்னாங்க, பசங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே போல் தான் நம்ம மகத்து சாரும் 10 மாதம் ஆச்சு, இப்போ தான் குப்புற விழுந்து பின்னாடி தவுந்து போயிட்டுருக்காரு. இன்னும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தவுந்து வரமாட்டேங்கிறாரு. இந்த இது வந்து ரெடி பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து சும்மா ஒரு 2 வாய் சாப்பிட்டான், நல்லா ரசித்து அப்படியே சாப்பிட்டான். அதுக்கப்புறம் வேன்னு துப்ப ஆரம்பிச்சுட்டான். பிடிக்கலையாட்டிருக்குது. டேய் இதுதான்டா ஹெல்த்தி, இது சாப்பிட்டு தான் ஆகணும், வழி இல்லை சாப்பிடு அப்படின்ட்டு அப்படியே மிரட்டி ஒரு வழியாக பாதியை வந்து ஊட்டி விட்டுட்டேன். அவன் சாப்பிடும் பொழுது சாப்பிட்றாங்கிற ஃபீலே அவனுக்கு இல்லாத மாதிரி வேற எதாவது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டைவர்ட் பண்ணணும். அப்படி பண்ணோம்னா கம்முன்னு இருப்பான். சுகஸ்தி வந்து அங்கே சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கா, அதை பார்த்துக்கிட்டே அவன் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றங்கிற ஃபீலே இல்லாத மாதிரி சார் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவனுக்கு காலையில் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டதுக்கப்புறம் நேற்று நைட்டு மாவு வீட்டில் காலி ஆயிடுச்சு. மாவு ஆட்டி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆட்டி வச்சேன். இப்போ வந்து நல்லா புளிச்சு வந்துருச்சு. காலையில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செய்ய போகிறது கிடையாது. இன்றைக்கி காலையில் சமையல் ஹரிதா தான் வந்து செய்ய போகிறா. மாவை நல்லா உப்பு போட்டு கரைச்சி எடுத்து ஒரு பவுலில் வந்து ஊற்றி வச்சுட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியில் கிளம்பணும். அதுக்காகத்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்கேன். ஃப்ரிட்ஜில் வந்து பாதி மாவு ஊற்றி ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதி மாவை கரைச்சி வச்சிட்டோம்னா தோசை ஊற்றி தக்காளி சட்னிக்கு எதை அரைச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சன்சி, ஹரிதா, சுகஸ்தி 3 பேரும் தான் வந்து இருக்கிறாங்க. மணி வந்து இன்னும் ஊர்லேருந்து வரல. நம்ம போகிறதுக்குள்ளேயே குட்டி பையனுக்கு சாப்பாடு ஊட்டி வயிறை ஃபில் பண்ணிட்டோம்னா கம்முன்னு இருப்பான். இல்லைன்னா அவன் பார்த்தீங்கன்னா நை நைன்னு அழ ஆரம்பிச்சிருவான். அதனால் அவனோட வேலையை வந்து சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு இவங்களுக்கும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இனி தக்காளியை வதக்கி விட்டு அத்தையும் மருமகளும் தக்காளி சட்னி அரைக்க வேண்டியது தான் வேலை. நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் வெளியில் போக கிளம்பிட்டோம். வாங்க எங்கே போகிறேன்னு அப்படியே பார்க்கலாம்.
ஹலோ எவ்ரிவான், கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து எடுக்க போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளானு.
பேட்ரி வண்டி.
என்ன வண்டி?
பேட்ரி
பேட்ரி வண்டி எடுக்கலாம், பேட்ரி ஸ்கூட்டி எடுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக பிளானு. எடுக்கலாமா வேண்டாமாங்கிற யோசனையே ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. இப்போ ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, அதனால் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம்.
பெட்ரோல் அடித்து சமாளிக்க முடியல, அதனால தான் புது வண்டியே வாங்குகிறோம்.
இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலில் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரணும். சன்சிகா வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் வந்து ஜாயின் பண்ணிடுவா ஸ்கூலுக்கு போனால். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவை 4 மணிக்கு போய் கூட்டியாரணும், சன்சிகாவை 5:30க்கு போய் கூட்டியாரணும். இதே 3-4 டைம் ஆச்சு. அப்புறம் ஹிந்தி கிளாஸ் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரணும் சன்சிகாவை, அப்புறம் டியூஷன் கொண்டு போய் விடணும். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான நீடு மட்டும், ஸ்கூல் போயிட்டு வர்றது படிப்புக்கானது மட்டும். இது இல்லாமல் நாங்கள் எங்கேயாவது போகிறது, சோழி தொந்தரவுன்னு போகிறது, அதுக்கெல்லாம் வந்து பார்க்கறது, அம்மா வீட்டுக்கு போகிறது, ஈரோடு போகிறது, பிஸ்னஸ் சம்மந்தமாக சீவக்காய் அரப்பு இதெல்லாம் போய் அரைச்சிட்டு வர்றதுக்கு, எல்லா பத்துக்கும் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் பெட்ரோல் வந்து அடிக்கிறோம்.
பிஸ்னஸ் சம்மந்தமாக போகிறது.
ரொம்ப அதிகமாக போகுது. சரி, பேட்ரி வண்டியாக இருந்தால் சரியாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வண்டி எடுக்க போகலான்னு யோசனை.
ஆனால் இந்த வண்டி ராசியான வண்டி
இந்த வண்டி ரொம்ப இது வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எல்லாமே செட் ஆச்சு. இப்போ இது எடுத்து 2 வருஷம் இருக்குமாங்க.
இருந்தாலும்
இப்போ இந்த வண்டி நான் வந்து எடுத்தேன் 2 வருஷத்துக்கு முன்னாடி செகண்ட்ஸில் தான் எடுத்தேன். நான் எடுக்கும் பொழுது நம்ம ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி வண்டி எடுத்தாங்க. அவங்க அப்போவே என்கிட்ட சொன்னாங்க, பேட்டரி வண்டி எடுங்க, பெட்ரோல் அடிக்கிற வண்டி வேண்டாம் அப்படின்னு.
அன்னைக்கு பைசா இவ்வளோதான் இருந்தது.
அன்னைக்கு இவ்வளோதான் இருந்தது. சரி பேட்டரியே எடுக்கலான்ட்டு சரி பேட்டரி வேண்டான்னு இதை எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆச்சு. நான் பெட்ரோலே அதிகமாக கொடுத்து ஊற்றிருக்கேன். எனக்கு வந்து ஓட்டம் அதிகம் அப்படிங்காட்டி பெட்ரோலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 200 ரூபாய்க்கு அடிக்கிறோம். அவங்க வந்து 2 வருஷமா பேட்டரி வண்டியே தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காஸ்டே கிடையாது, பெட்ரோல் செலவே கிடையாது. சரி அதனால தான் யோசிச்சு பார்த்துட்டு சரி அதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து ரொம்ப எனக்கு நல்லா செட் ஆச்சு. அதனால தான் இந்த டைம் பேட்டரி வண்டியில் நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. பழைய மாதிரியே எனக்கு ஒயிட் கலரே தான் வேணும் அப்படின்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ஒயிட் கலர்லேயே வேணும்னு வாங்கிட்டேன். இந்த வண்டி சேல்ஸ் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
எனக்கு ஐடியா இல்லை, பார்ப்போம்.
ராசியான வண்டி சேல்ஸ் பண்ணுற ஐடியா இல்லை. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சில பிள்ளைங்க எது வேலைக்கு வர பிள்ளைங்களுக்கு எது எடுத்து ஓட்டுறதுக்கு சரியாக போகும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வச்சுட்டோம். பார்ப்போம். சரி இப்போ வந்து சண்டே வண்டி வந்து ஆல்ரெடி புக் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. சண்டே தான் இவருக்கு லீவா, சரி அந்த அன்னைக்கு மட்டும்தான் இவர் வருவார். இவருக்காக வெயிட் பண்ணி சரி இன்னைக்கு போய் எடுத்துடலான்னு கிளம்பிட்டோம். இப்போ இங்கே ஈரோடு சிவகிரியில தான் எடுக்க போகிறோம்.
ஓகே,
ஈரோடு கூட இல்லை, சிவகிரியிலேயே தான் எடுக்க போகிறோம். அங்கே போயிட்டு அப்படியே vlog continue பண்ணுறேன். வாங்க, வண்டியோட ப்ரைஸு என்ன மாடல் என்ன இது அப்படிங்கிறது எல்லாமே அங்கே போயிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
பாய்.
ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்து இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேயே அத்தியாவசிய பொருள் தேவைக்கான பொருள் லிஸ்ட்டில் வந்து வந்துருச்சு. சரி வண்டி வாங்கலான்னு கிளம்பிட்டோம். வர்ற வழியில் நொங்கு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நொங்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நொங்கு ஒயிட் கலரில் தானே இருக்கும். இந்த நொங்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட் கலர் கலந்த மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் ரேர் தான். ஒவ்வொரு மரத்தில் ஒவ்வொரு விதமான நொங்கு வந்து இருக்கும். இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் கலந்து வந்த மாதிரி இருந்தது. நொங்கை பார்த்தது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசையாயிடுச்சு. அதுவும் இல்லாத வெறும் வயிறு தான், காலையிலேருந்து இன்னும் எதுவும் சாப்பிடவும் இல்லை. எங்கே நொங்கு வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டேன். சரின்னு உடனே நிறுத்திட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருமே நொங்கு சாப்பிட்டு வீட்டுக்கும் ஒரு 2 குடம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நொங்கு வந்து வாங்கிட்டு போனோம். ஃபஸ்ட்டு நல்ல பீக்கில் இருந்தது ஈரோட்டில் வெயில். அப்புறம் அப்படியே மழை பெஞ்சுது, மறுபடியும் பீக்குக்கு வந்துச்சு, மறுபடியும் இப்போ மழை பெய்யுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது கிளைமேட்டு. பட் இருந்தாலும் நொங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் மட்டும்தானே கிடைக்கும், அதனால் வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். வண்டி வாங்கலான்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தோம். கடைசியாக ஸ்கூல் ஓப்பன் பண்ணும் பொழுது வண்டி வாங்கிக்கலாம், அது வந்து இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருந்தோம். கரெக்டாக ஸ்கூல் ஓப்பனிங்க்கு இன்னும் 1 வீக் தான் இருக்குது. இப்போ வந்து வண்டி வாங்கலான்ட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே புக் பண்ணி ஃபிட் பண்ணி வைக்க சொல்லிட்டோம். வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே புக் பண்ணிட்டோம். எங்கே வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் சிவகிரி எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க.
இவங்க கிட்ட தான் இந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாக வந்து கிடைக்குது. நாங்கள் எடுத்திருக்க கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்பியர் பிராண்டு தான் வந்து எடுத்திருக்கோம். பேட்ரி வண்டியிலேயே நிறைய பிராண்ட்ஸ் வந்து இருக்குது. ஆனால் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. 1.5 லட்சம் வரைக்கும், 1,80,000 அந்த அளவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ப்ரைஸ் வந்து இருக்குது. நாங்கள் வாங்கியிருக்கிற இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,07,000 ரூபா. நிறைய கலர்ஸ் இருக்குது. Ash colour, red, black, blue, white அப்படிங்கிற மாதிரி நிறைய கலர்ஸ் இருந்தது. நான் வந்து ஆல்ரெடி ஒயிட் கலரே வச்சுருந்தங்காட்டி இந்த ஒயிட்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து புக் பண்ணிட்டோம். இதோட ரேட்டு 1,07,000 ரூபா. ஃபிட்டிங்ஸ் எல்லாம் அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்து ஆர்டிஓ ஆஃபீஸில் எல்லாம் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பண்ணி கொடுத்துடுவாங்க. இஎம்ஐ ஆப்ஷனும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ரெடி காசு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இஎம்ஐ ஆப்ஷனும் கூட வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். நான் ஏன் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வீடியோ வந்து போடுறேன்னா, வண்டி எடுத்து ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குது, ஒரு வாரம் இப்போ 10 நாள் ஆகிப்போச்சு இந்த வீடியோ வந்து போடும் பொழுது, அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போடுறேன். அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவும் டிலே ஆகிடுச்சு. ரொம்ப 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 சூப்பருங்க. 100% சார்ஜ் வந்து இருந்ததுன்னா 120 கிலோமீட்டர் ஓட்டலான்னு சொன்னாங்க. ஈரோடு ஒரு 4-5 டைம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி வண்டியில் நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். ஈரோடு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 100% சார்ஜ் இருந்தது. போயிட்டு வீட்டுக்கு வரும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா 60% தான் குறைஞ்சிருந்தது. இன்னும் 40% சார்ஜ் இருந்தது. ஈரோடு போயிட்டு மட்டும் வரலைங்க, ஈரோட்டுக்குள்ளே தான் நாம் போனால் எந்த அளவுக்கு சுற்றுவோம், சுற்றி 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 அடித்தேன். அவ்வளோ சுற்றுனதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தாங்குச்சு. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஒரு டைம் ஈரோடு வந்து போயிட்டு வரதுக்கு மினிமம் பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 200 ரூபாய்க்கு அடிக்கணும். 200 ரூபாய்க்கு அடித்தா தான் ஈரோடு வந்து போயிட்டு வர முடியும். இந்த வண்டி வந்ததுக்கப்புறம் 4-5 டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வந்து மிச்சமாயிருக்கு. ரொம்பவே சூப்பர். வண்டி ஓட்டுறதுக்கும் செம்ம சூப்பராக சாஃப்டாக வந்து இருக்குது. அதாவது இந்த வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சவுண்டு வரும், இது சவுண்டே வராமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நான் ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகசிஸோட வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்கேன். அதனால் வந்து நிறைய முறை ஓட்டியிருக்கேன். அதனால் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி தான் வந்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா எடுத்தேன். அவங்களும் இதே கடையில் இதே வண்டி தான். மாடல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தங்காட்டி பழைய மாடல் வந்து எடுத்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்தங்காட்டி இந்த இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் மாடல் வந்து எடுத்தோம். அவங்க 2 வருஷமாக இந்த ஸ்கூட்டி தான் வந்து வச்சுருக்காங்க. இதே கம்பெனி இதே இதுதான் வந்து எடுத்துருக்குறாங்க. இன்ன வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரல. ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க எடுக்கும் பொழுது ரேட் மட்டும் அப்போ வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி 85 90க்கோ வந்து எடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, 1,07,000 ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்கோம். காஸ்ட் மட்டும் அதிகமாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு இதுவுமே அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டே வரல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் இதே வண்டி எடுக்கலான்னு சூஸ் பண்ணி இதே வண்டியை இதே கம்பெனிலேயே வந்து எடுத்துட்டோம்.
ஈரோட்டில் சிவகிரியில் வேல் தேட்டருக்கும் ஆப்போசிட்டில் தான் இந்த ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இவங்க கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் தரேன். இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்குது. மாதம் மாதம் 3000 5000 இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கலாம். புதுசாகவே வந்து இப்போ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். 3 வருஷம் வரைக்கும் பேட்ரி, வண்டி, அது இது எல்லாத்துக்குமே வாரண்டி வந்து இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு 5000 வந்து பே பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வரைக்கும் எல்லா வாரண்டியுமே இருக்குதுங்க. அவங்க நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன். உங்களுக்கும் ஏதாவது டவுட்ஸ் வந்து இருந்ததுன்னா கால் பண்ணி கேட்டு பார்த்துட்டு நீங்களும் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். வண்டி வந்து எடுத்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு வந்தோம். வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனை ஓலையில் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, இந்த கடை வந்து இருந்தது. இது வந்து நான் ஆன்லைனில் நிறையா பார்த்துருக்கேன். எங்கடா நம்ம ஊரில் இந்த கடையெல்லாம் இருக்குதா அப்படின்ட்டு பார்த்தோம்னா இந்த இதெல்லாம் ஆட்டுக்குட்டி எல்லாம் மூடி வைக்கிறது, கோழி எல்லாம் மூடி வைக்கிற மாதிரி கொடாப்பு, அப்புறம் மூங்கில்ல செய்வோம் பார்த்தீங்களா அந்த ஐட்டம்ஸ் எல்லாம், அப்புறம் மொரம், அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. சிவகிரிலேயே தான் இந்த கடையும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகிரி சந்தமேடா சந்தக்கடையா அந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. சரி 2-3 ஐட்டம்ஸ் வீட்டுக்கு வந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே வாங்கிட்டு கடகடன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா குட்டி பையன் வந்து வீட்டில் தனியாக இருக்கான். ஹரிதா இருக்கா, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவனால் தனியாக மேனேஜ் பண்ண முடியாதுன்னு வேகமாக வந்தோம். அப்புறம் பார்த்தா மணி வந்துட்டான். காலையிலேயே வர சொன்னேங்க, வண்டி எடுக்க போகிறேன் காலையிலேயே வாடான்னு சொன்னேன். ஆனால் வந்திருக்கிற நேரத்தை பாருங்க. சரி அவனுக்கும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு, நல்லா தூங்கி எழுந்துட்டு வந்திருக்கான். அங்கே வண்டி எடுத்துகிட்டு இருக்கும் பொழுதே இந்த புட்டு வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து கொலா புட்டு, ராகி புட்டு, பாதாம் புட்டு, நார்மல் அரிசி மாவு புட்டு மூணும் வந்து இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி புட்டும் அரிசி மாவு புட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். சரி வாங்கிட்டு வந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு நொங்கு அங்கே நான் போகும்போது சாப்பிட்டோம் இல்லைங்களா, இன்னொரு கொலை வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு ஒரு 2 கொலை வாங்கிட்டு வந்தோம். சரி அதையும் வெட்டி சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக மணி தான் வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். வண்டி நிஜமாவே சூப்பராக இருக்குதுங்க. நான் வந்து போன வருஷத்துலேருந்தே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், வாங்கலாமா வேண்டாமா வாங்கலாமா வேண்டான்னு. ஃபஸ்ட்டு அந்த ஆக்டிவா வாங்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி ஸ்கூட்டியாக வாங்கியிருந்தா ரொம்பவே நல்லா தான் இருந்திருக்கும். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேட்ரி ஸ்கூட்டி வாங்குறதுக்கான நேரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்கு கிட்ட வண்டியில் நம்ம நார்மலாக வண்டியில் போகிறோம்னு வச்சுக்கோங்க, பெட்ரோல் வண்டியில் பெட்ரோல் பங்கு கிட்ட போகும் பொழுதே அச்சோ பெட்ரோல் பங்கு வந்துருச்சா, இங்கே வேறு இண்டிகேட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சா, 200 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கணுமே அப்படிங்கிற மாதிரியே தான் தோணும். இப்போ இந்த பேட்டரி வண்டி இப்போ ஒரு 10 நாளாக ஓட்டிகிட்டு இருக்கேன்ல, பெட்ரோல் பங்கை பார்த்தா பயமே இல்லை. ஆஹா ரிலாக்ஸ்டாக இருக்குது, பெட்ரோலே தேவையில்லை சாமி. அப்புறம் கொண்டுட்டு போய் ஆயில் வாஷ் பண்ணுறது அது இது அப்படின்னு சர்வீஸ் பண்ணுறதுன்னு அத்தனை இருக்குது. அது எதுவுமே இதுக்கு வந்து தேவையில்லை. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு ஓட்டுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக செம்மையாக இருக்குதுங்க.
நீங்கள் யாராவது பேட்டரி வண்டி வாங்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக வாங்குங்க. செம்ம யூஸ்ஃபுல் தாங்க. இந்த பிராண்டு தான் அந்த பிராண்டு தான் நான் வந்து சொல்லலை. நான் வந்து இது லோகிச்சிஸ் வந்து வாங்கியிருந்தங்காட்டி ரொம்ப நல்லா இருக்குது. 2 வருஷமாக வாங்கியும் நல்லா இருக்குதுங்காட்டி நான் வந்து இந்த பிராண்ட் சூஸ் பண்ணேன். பட் நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பேட்டரி வந்து போய்க்கிறது பரவாயில்ல தான். பெட்ரோல் செலவு எவ்வளவோ மிச்சமாகுதுங்க. நொங்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பையனுக்கு மேலு காலு தலை எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூசி விட்டுட்டேன். பூசி விட்டுட்டு சரி எதுக்கும் வெயில் வந்து அடிக்கலை அந்த அளவுக்கு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கட்டும் அவனுக்கு அப்படிங்கிறதுக்காக பூசி விட்டாச்சு. எனக்கு பேட்டரி வண்டி எந்த அளவுக்கு பிடிக்குதோ இல்லையோ, மணிக்கு அதை விட ரொம்பவே பிடிச்சிருக்கு. எடுத்து ஓட்டிகிட்டே இருந்தான், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பொம்பளைங்க வீட்டில் இருக்கிறோம், என்னையும் சேர்த்து நான், ஹரிதா, சன்சி, சுகஸ்தின்னு இத்தனை பேர் இருக்கோம். இத்தனை பேர் இருந்தாலும் யார் பையனுக்கு குளிச்சு விட்றாங்க பாருங்க, மணி தான் குளிச்சு விடுவான். குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த உடம்ப நீவி குளிச்சு விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலை மணி ரொம்ப சூப்பராக செய்வான். என் பொண்ணுங்கள்லாம் குழந்தையா இருக்கும் பொழுதே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் தான் குளிச்சு விடுவான். இப்போ பாருங்க அவன் பையனுக்கும் சேர்ந்து குளிச்சு விட்டாரு. குளிச்சு விடுறது மட்டும் இல்லைங்க, மணி வந்துட்டானா சமையலே அவன் தான். நான்வெஜ் எடுத்தாந்தோம். சிவகிரியிலிருந்து வரும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி அப்படியே குழம்பு வச்சு விட்றா வறுத்து விட்றான்னு சொன்னேன், அவனே தான் வறுத்து விட்டுக்கிட்டு இருக்கான். அவன் கைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமைச்சானா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கோயம்புத்தூரில் காலேஜில் வந்து காலேஜ் போயிட்டு இருந்துட்டு அப்புறம் வேலைக்கும் போயிட்டு இருந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவனே வீடு எடுத்து தனியாக சமைச்சு சாப்பிட்டுட்டு பசங்களோட தான் இருந்தான். அப்போ இருந்து சமைச்சு சமைச்சு சாருக்கு வந்து சமைக்கிறதுனா செம்மையாக சமைப்பார். சண்டே லீவு அப்படிங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா விஷாலும் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கான். விஷால் வந்து ஹரிதாவோட தம்பி, மணியோட ஒய்ஃப் ஹரிதா இருக்காங்க இல்லைங்களா, ஹரிதாவோட தம்பி தான் வந்து விஷால். விஷால் வந்து இப்போ தேர்ட் இயர் மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டான். அவனும் மாமனும் மச்சானும் சேர்ந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்காங்க. சமைச்சிட்டு எல்லாரும் வாழலை போட்டு ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டோம். அந்த வீடியோ எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது படம் பார்க்கலாம் அப்படின்ட்டு டிவியில் வந்து கனெக்ட் பண்ணி படம் வந்து பார்த்துட்ருக்கோம். இது journey to the centre of the earth, ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த படம். தமிழ் டப்பில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி தமிழ் டப்பில் வர இங்கிலீஷ் படம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும். ஃபேமிலியே எல்லோரும் சேர்ந்து உட்காந்தா இந்த மாதிரி தான் ஏதாவது ஹாரி பாட்ரு, அப்புறம் இந்த journey to the centre of the earth, back to the future, இந்த மாதிரியான படங்கள் தான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து பார்ப்போம். நீங்கள்லாம் ஃபேமிலியாக இருந்தால் எந்த படம் பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். செம்மையாக இருக்கும் அந்த படம். ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். சுகஸ்தி இந்த மாதிரியெல்லாம் படம் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் பார்க்குறோம். அம்மா சூப்பராக இருக்குதுங்கம்மா அந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சன்சி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சேர்ந்து நிறைய முறை பார்த்துருக்கா. படமெல்லாம் பார்த்துட்டு சந்தைக்கு வந்து போகணும். ஏன்னா சந்தைக்கு போகலைன்னா நம்ம வாழ்க்கை ஓடாது. அந்த வாரம் ஃபுல்லாக ஓட்ட முடியாது. சந்தைக்கும் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வரும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
சந்தைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே குட்டி பாப்பா படுத்து தூங்கிட்டா. மதியம் செஞ்ச கறியே வந்து இருக்குது. ஹரிதா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தோசை மட்டும் ஊற்றிக்கிட்டு இருக்கா. சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு எப்போவும் கையோட காயெல்லாம் எடுத்து வச்சுடுவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அதனால் காயெல்லாம் எதுவுமே எடுத்து வைக்கல. சாப்பிட்டு மழையும் பொசு பொசுன்னு பேஞ்சிட்டு இருந்ததா, எல்லாரும் வெளியில் வந்து உட்காந்து ஜாலியாக நியாயம் பேச ஆரம்பிச்சிட்டோம். இந்த சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.